மாறன் சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அப்படியே வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வராங்க. ராமச்சந்திரன் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ரெண்டு ரெண்டு பேராக உள்ளே போய் பாருங்கன்னு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து வீராவும் போகிறாங்க, ராகவன் குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து என்னண்ணா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது யாராவது ரெண்டு பேர் மட்டும் இருங்கன்னொன்னே வீரா மற்றவங்க எல்லாரும் போகிறாங்க. மாறனும் நம்ம வள்ளியும் மட்டும்தான் ராமச்சந்திரன் கிட்ட பேசுகிறாங்க. மாறன் வந்து செம்மையாக வந்து சத்தம் போடுறாங்க. என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க, இத்தனை வயசுக்கு மேலே வந்து ஆக்ஷன் ஹீரோ மாதிரி சண்டைக்குன்னு வந்து போறியோ, எனக்கு ரொம்ப வந்து பாசம் அதிகமாக நீ என் மேலே வச்சிருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். அதுக்குன்னு நீ வந்து சண்டைக்கு போனால் என்ன தானே எல்லாரும் வந்து தப்பாக பேசுவாங்க, இப்படியெல்லாம் பண்ணுறியே, இப்படி இங்கே தூங்கணும்னு என்ன அவசியமா? பார்த்து இன்னொரு வாட்டி வந்து எங்கேயாவது வெளியில் ஏதாவது சண்டைக்குன்னு போனார்னா கையில் ஏதாவது எடுத்துகிட்டு போக சொல்லு சரியா, இல்லாட்டி துணைக்காவது ஆளை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லு. என்னோடய ஃப்ளாஷ்பேக்லாம் தெரியாமல் இவெல்லாம் பேசிகிட்டு இருக்கானேங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சூப்பராக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னென்னா பையன் மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்க போல இருக்கு. என்ன வழி சொல்கிற? ஆமாம், நீ தான் வந்து அவனுக்காக வந்து எப்படியெல்லாம் வந்து துடிச்சு போனேன்னு எனக்கு தான் நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதுக்குன்னு என் பையனை வந்து சண்டைக்கு போக சொல்லிட்டு சூப்பராக சண்டை போடுற அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ண சொல்கிறியா? அவனை நான் திட்டுவேன், ஆனால் இருக்கிறதுலே வந்து அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து அவன்கிட்ட சொல்லிடாத சரியா, அது அவனுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இனி என்ன சொல்லுவேன்னு தெரியும், நான் உனக்காக ஒன்றும் வரலை, உனக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, இல்லாட்டி என்ன தான் எல்லோரும் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து செஞ்சிகிட்டு இருந்தேன் கரெக்டாக? ஆமாண்டா அது உண்மைதான், ஆனால் அதுக்குன்னு அவங்க அப்பா வந்து எவ்வளோ உன் மேலே பாசம் வச்சுருக்காங்கன்னு நேத்தி தாண்டா எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது வந்து, நீ வேற எங்கள் அப்பாவாவது என் மேலே பாசம் வச்சுருக்கிறதாவது, ஏய் உன் மேலே வந்து பாசம் மட்டும் இல்லைடா, அளவு கடந்த அன்பு பாசம் எல்லாமே வச்சுருக்காங்க, மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. நீ உங்கள் அப்பாவோட நம்பிக்கையை வந்து காப்பாற்று, இது மாதிரி அவங்க சங்கடப்படுற மாதிரி எதையும் செய்யாத. இத்தனை நாளாக வந்து கண்டிக்கிறது உன் மேலே வெறுப்புனால இல்லை, நீ நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து எதுவாக இருந்தாலும் செய்டா அப்படின்னு சொல்லும்போது கடைக்கு வந்துடுறாங்க. வியாபாரத்தை எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து எனக்கு ஒரு 5 லட்சம் பணம் வேணும்னு ராகவன்ட்ட வந்து கேட்குறாங்க. ரொட்டேஷனுக்கு தாண்டா வேணும், அதனால தான் கேட்குறேன், ஒரு 15 நாளில் வந்து கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி வாங்கிக்க, சாயங்காலம் கணக்கு முடித்தோன்னு வந்து கணக்கு பிள்ளைகிட்ட கேட்டு வாங்கிக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிடா தேங்க்ஸ்டாங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து போகிறாங்க. நம்ம கார்த்தி, என்னப்பா நீ நல்லபடியாக வந்து தொழிலெலாம் வந்து பண்ணுறியா, உனக்கு எல்லாம் செட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் படித்த படிப்பு உங்களுக்கு உதவுதா? அண்ணி தேவையெல்லாம் பேசாதீங்க அண்ணி, நான் அன்றைக்கி ஏதோ வந்து காசு என்கிட்ட இல்லை, பிஸ்னஸ் சரியாக வர மாட்டேதுன்னு இருக்கிறதுனால நான் கோவத்தில் இருந்தப்போ நீங்கள் ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டீங்க, அதனால தான் நான் ஏதோ பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சு, மன்னிச்சிருங்க, நான் வந்து வேணும்னுலாம் சொல்லலை சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. போடா போ, இனிமேட்டு உனக்கு பிஸ்னஸ்னால் என்னென்னு நான் உனக்கு கற்றுத்தரேன், என்கிட்டயே விளாண்டுருக்கியா, இன்றைக்கி தெரியும் சாயங்காலம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு. அந்த இடத்துல கண்மணி வந்து கார்த்திக் மேலே மிகப்பெரிய பழி போடலான்னு காத்துட்டு இருக்காங்க போல இருக்கு. இவங்களுக்கு இனிமேட் பிஸ்னஸே வந்து செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து செய்யலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராமச்சந்திரன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
ஒரு கஸ்டமர், என்னங்க என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, சரியாக தெரியலையே அப்பா, அவங்களுக்கு மொத்தம் 3 பொண்ணு, ஃபஸ்ட்டு 2 பொண்ணுங்களுக்கு நம்ம கடையில் தான் வந்து துணி எடுத்துகிட்டு போனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்களா, 2 பொண்ணுங்களும் நல்லா இருக்காங்களா, உங்கள் ஆசீர்வாதத்தினால ரொம்ப சூப்பராக வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால தான் கடைசி பொண்ணுக்கும் முகூர்த்த புடவை எல்லா புடவையும் வந்து நம்ம கடையிலே வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கணுன்னே, ராகவா போய் நல்லபடியாக வந்து பார்த்து கவனிப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக புது புது டிசைனில் வந்து ஏகப்பட்ட துணியெல்லாம் வந்து எடுத்து போடுறாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க 1,00,000 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணிவிட்டு ராமச்சந்திரன் வந்து அந்த புடவையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அந்த அப்பா கிட்ட. அவங்களும் அவங்க பொண்ணுங்களும் வந்து அப்படியே வந்து கடைக்கு வெளியே வந்து போகலான் இருக்கிறப்ப ராமச்சந்திரன் மேலே வந்து ஏதோ ஒரு யூனிஃபார்ம் இருக்குது போல இருக்குது, அதை வந்து தூக்கி வீசுகிறாங்க இன்னொரு கஸ்டமர். இதை வந்து இப்போ படம் வாங்கினாங்களே அவங்க நின்று பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ராகவன்லேருந்து எல்லோரும் வந்து கேட்குறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி யூனிஃபார்மை தூக்கி போட்டதுக்கு எவ்வளோ கோவம் வருது பாரியா, நீ கொடுத்த யூனிஃபார்மோட லட்சணத்தை அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து தொடுறாங்க. டார் டாராக வந்து கிழியுது அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் இருக்குது, நீ கொடுத்த குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, இத்தனை வருஷம் உன் மேலே நான் நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் நீ அந்த நம்பிக்கையை வந்து இல்லாமல் கிட்ட நான் பணத்துக்காக வந்து பிஸ்னஸ் பண்ணலை அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. இத்தனை நாளாக என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, அதான் இப்போ ஒரு வேலை இப்படி பண்ணிட்டியே, எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து தர்ம சங்கடமாக போச்சே நீ கொடுத்த இது மாதிரி மட்டமான துணினால் அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நாங்கள் என்றைக்குமே இதை வந்து தொழிலாக வந்து பார்த்ததே இல்லைங்க, எல்லாருக்கும் வந்து நன்மை வந்து செய்யணும் தான் நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம், அதான் இந்த வாட்டி செஞ்சிட்டிங்களே, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. நம்பிக்கை இருந்தால் ஓகே, இங்கே இருங்க, நான் வந்து திருத்திக்கிறேன், எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன், நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இங்கேருந்து போகலாம். சரி ராமச்சந்திரா, உங்கள் முகத்துக்காக இப்படி பேசுகிறேன் சரிங்களா, இன்னொரு வாட்டி இது மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோச்சிட்டு வந்து போகிறாங்க. இதெல்லாம் தேவையாடா அப்பா, கார்த்தி தான்ப்பா அந்த ஆர்டரே வந்து எடுத்தாங்க. இவங்க கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கஸ்டமர் தான் வந்து இந்த மாதிரி யூனிஃபார்ம்லாம் வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த இடத்துல கார்த்திகிட்ட பொறுப்பை கொடுத்தது தப்பாக போச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க. இது எல்லா விளையாட்டும் விளாண்டது கண்மணி தான். கார்த்தி மேலே வந்து பழி போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி, ராகவன் எல்லாரும் வந்து பார்த்தீங்களா மாமா, உங்களுக்கு இப்படி ஒரு அவப்பேர் வந்துருச்சு, கார்த்தி இது மாதிரி பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல, யாருமே உங்கள் முன்னாடி வந்து நின்று கூட பேச மாட்டாங்க, இப்படி ஒரு விஷயத்த வந்து செஞ்சிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்பவே சங்கடப்பட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கண்மணி வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. இன்னமும் வந்து மாறனும் வீராவும் வந்து வெளியில் வந்து போயிருக்காங்க கார்த்திலேருந்து. அவங்க 3 பேரும் வந்து வரவே இல்லை.
அப்போன்னு பார்த்து மாறனும் வீராவும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்னடா அது கடையே வந்து இப்படியெல்லாம் இருக்கே, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது கீழே வந்து ரெண்டு துணி இருக்குது, ஏதாவது பிரச்சனையா? ஆமாங்கிற மாதிரி சுற்றி இருக்கிற பொண்ணுங்களாம் வந்து சொல்லிடுறாங்க மாறன்கிட்ட. என்ன பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க நம்ம கார்த்தி. வந்தோடனே என்னப்பா அது கீழே வந்து துணியெல்லாம் கிடக்கு, அதுவும் கிழிஞ்ச துணியெல்லாம் கிடக்கு அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம கண்மணி. இப்போ பாரு உனக்கா பிஸ்னஸ் தெரியும், நீ நல்லா படிச்சிருக்கேன்னு சொல்லி ஏன் முன்னாடியே திமிரு காட்டினல்லடா, உன்னை எதுவுமே இல்லாமல் தனியாக வந்து உட்கார வைக்கிறேன்டா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல கார்த்தி, பணம் சம்பாதிக்க வேண்டியதுதான், அதுக்குன்னு மாமா கடையிலேயே நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன நீ சொல்கிறீங்க, ஏற்கனவே ஒரு வாட்டி தான் ஏதாவது பேசிட்டேன்னு இது மாதிரி சண்டைக்குன்னு வந்து நிற்கிறீங்க, என்ன விஷயம்னு கரெக்டாக சொல்லுங்கள். இது யார் தெரியுமா கொடுத்தது? நீங்கள் இது மாதிரி யூனிஃபார்ம்லாம் கொடுத்தீங்களா ஒருத்தவங்களுக்கு, அவங்க தான் வந்து தூக்கி வீசிட்டு போகிறாங்க. இவ்வளோ கேவலமாக வந்து கொடுத்துருக்கீங்களே, என்ன தம்பி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? அண்ணி சும்மா எதுவும் பேசாதீங்க, நான் இது மாதிரிலாம் எதுவும் பண்ணவே இல்லை. இப்படி பண்ணுவேனா நான்? அப்பாவோட மரியாதை போகிற அளவுக்கு நான் நடந்து போனால் அவங்க அப்பாவை எப்படியெல்லாம் பேசுனாங்க தெரியுமாடா அப்படின்னு ராகவன் வந்து பேசுகிறாங்க. இது வரைக்கும் யாருமே இது மாதிரிலாம் பேசினதே இல்லை, உன்னால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சு. தப்பு பண்ணனா ஒத்துக்க, தப்பு பண்ணிட்டேன்னு, அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசாத, பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீ இப்படி பண்ணுவியான்னு சொல்லி கண்மணி வந்து சொந்த கடையில் கூட இவ்வளோ கேவலமாக வந்து பண்ணியிருக்கியப்பா அப்படின்னு கண்மணி ஒரு வார்த்தையை வந்து சொன்னோன்னே, என்ன நீ சொல்கிறீங்க, நான் வந்து இது மாதிரி பண்ணனா, நீங்கள் பார்த்தீங்களா, தேவையில்லாமல் வந்து வார்த்தையெல்லாம் விடாதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. என்ன நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இது எங்கள் வீடு மாதிரி, இந்த கடையோட பேர் எங்கள் அம்மாவோட பேர், இப்படி யாரும் செய்வாங்களா அப்படின்னு சொல்லும்போது மாறனுக்கும் வீராக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குது இங்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க சேரில். கார்த்தி சொல்கிற விஷயத்தெல்லாம் வந்து நம்பலாமா வேணாமான்னு சொல்லிட்டு.